இன்றைய காலகட்டத்தில் விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒன்றா போயிடுச்சு. அதுலேயும் உபதேசம் கொடுக்குறவங்களை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி வித்தைகளை நன்றாக உணர்ந்த குருமார்களை எல்லாம் விமர்சனம் செய்தால் என்ன நடக்கும் என்பதை அகத்தியர் ஒரு இடத்துல ரொம்ப வலிமையாக அவங்களுடைய வலிமையை பற்றி குறிப்பிடுறார். இது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அற்புதமான சித்த ரகசியம். தானென்ற மேருவைத்தான் பூசை செய்வார். அது என்ன அது மேரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இரண்டு கண் பகுதிக்கும் மேருன்னு பேரு. இந்த இரண்டு கண் அல்லாத மூன்றாவதாக ஒரு கண் பகுதி இருக்கு. மேருன்னா மலை, அந்த பகுதிக்கும் மேரு அப்படின்னா பேரு. தானென்ற மேருவைத்தான் பூசை செய்வார். அந்த மேருவை பூசை செய்வார்னா, பூசை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்தில்தான் அருட்பெரும் ஜோதி இருக்கிறதா சித்தர்கள் குறிப்பிடுறாங்க. அந்த ஜோதியை பூன்னா இது, அந்த நெருப்பு ஜோதிக்கு பேரு, தீபத்திற்கு பேரு பூ. நம்ம ஊர்களெல்லாம் சொல்றது இல்லையா, பூ இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு பேரு பூ. இந்த கண்ணும் சரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜோதியும் சரி, எப்பொழுதும் அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கும் பூன்னு பேரு, இதுக்கும் பூன்னு பேரு. சை அப்படின்னா அசையாம இருக்கிறதுக்கு பேரு. சை அப்படின்னா அசையாம, அசைவம், சைவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அசைஞ்சிக்கிட்டே இருந்தால் அதுக்கு பேரு அசைவம். சைனா அச அப்படியே அசையாம நிற்கிறதுன்னு அர்த்தம். பூவை வந்து அப்படியே அசையாம நிற்கிறது. அப்படி மேருவை பூசை செய்வார். அசையாம நிறுத்துறவங்க இருப்பாங்க. அந்த யோகம் தெரிஞ்சவங்க, அந்த சூத்திரம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் பெரிய யோகிகள். சாபமிட்டால் அண்டரண்டம் தீயாவகம். ஓ, அவங்ககிட்ட மட்டும் எப்பயுமே வச்சுக்காதீங்க. அவங்கள பணிஞ்சு சரணாகதி அடைஞ்சு அவங்ககிட்ட இருந்து தத்துவங்களை தெரிஞ்சிக்க பழகுங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்ககிட்ட சாபத்தை வாங்கிடாதீங்க. அண்டமும் சரி பிண்டமும் சரி எரிஞ்சு போகிற அளவுக்கு அவங்ககிட்ட வலிமை இருக்கும். அவங்களுடைய பார்வைக்கு அத்தனை தீட்சண்யம்னு சொல்றார். தேனென்ற மேருவுக்குத்தான் தச தீட்சை வேணும். அந்த மேருவுக்கு அவ்வளோ வலிமை இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு, நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, தீட்சை வேணும், தச தீட்சை, பத்து விதமான தீட்சையை நீ தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு நல்ல குருவோட வழிகாட்டுதல் இருந்தால் மட்டும்தான் அந்த பத்து தீட்சை என்னன்னு தெரியும். அந்த பத்து தீட்சையின் போது உன் உடம்பு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுங்கிறது உனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த மேருவோட வலிமை என்ன, மேரு எப்படி இருக்குங்கிறதே உனக்கு தெரியும். நாம் உபதேச வகுப்புகள்ல எல்லாம் ஒரு விஷயத்த சொல்லுவோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, குருவை நிந்தனை செய்தாலோ குருவினுடைய உபதேசத்தை நாம் தவறாக பிரயோகம் செய்தாலோ கும்பசாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லுவோம். அதை பல பேர் வந்து விளையாட்டாக கூட எடுத்திருந்திருக்கலாம். ஆனால் அகத்தியர் அதை சுரு குறிப்பிடுறார் பாருங்க. மேருவை பூஜை செய்கிறவங்க சாபம் விட்டுட்டாங்கன்னா மனம் வெம்பி போனால் எல்லாமே போச்சு. நானும் அதை உபதேசமாக வாங்கி எனக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா அதுக்கு தச தீட்சை நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சிறு பிள்ளையாம் ஒருவர் தீண்ட போகா. சும்மா சின்ன பிள்ளை மாதிரியெல்லாம் ஒரு விவரம் தெரியாமலாம் அதை போய் தீண்டவெல்லாம் முடியாது, அதை தொட முடியாது, அது பக்கத்திலே போக முடியாது, அதை பற்றி உணரவே முடியாது. கடைசி வரைக்கும் அது ஒரு ஒரு கொஸ்டின் மார்க், அதாவது கேள்விக்குரிய ஒரு பொருளாக, அனுபவம் சற்றும் இல்லாத ஒரு பொருளாகவே போயிருங்கிறார். சும்மா சின்ன பிள்ளை மாதிரி ஒரு விவரம் தெரியாமல் ஒரு புத்தியும் இல்லாமல் அதை பற்றின ஞானமும் இல்லாமல் அது பக்கத்தில் நீ போகவே முடியாது, தீண்ட போக அதை தொடக்கூட முடியாது அப்படிங்கிறார். அவ்வளோ பெரிய பொக்கிஷம் அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு எவ்வளவு ஞானம் இருக்கும். வானென்ற மேருவைத்தான் பூஜை செய்தோர். அந்த மேருவை, அந்த மேரு இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஜோதியை, அந்த ஜோதியை அசைஞ்சிக்கிட்டே இருந்து மறுபடியும் மறுபடியும் பிறப்பை உண்டாக்கக்கூடிய அந்த ஜோதியை, அந்த அசைவை நிறுத்துகிற ஒருத்தங்களை பற்றி சொல்கிறார். பூஜை செய்வோர் வாய் திறந்து உபதேசம் சொன்னாராயில். அந்த ஒருத்தரை பற்றின ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க, அந்த ஒருத்தரை பற்றின வலிமையை புரிஞ்சுக்கிட்டவங்க, அந்த ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஜோதியினுடைய அசைவை நிறுத்தினவங்க வாயை திறந்து ஒரு உபதேசம் கொடுத்தாங்க அப்படின்னா கோனன்ற வாத சித்தி கவன சித்தி. அதுக்கப்புறம் நம்ம கூடு விட்டு கூடு பாயலாம், இங்கேருந்து அண்ட சராசரங்கள் பாயலாம், தேகத்தை கற்ப தேகமாக மாற்றிக்கலாம். அவங்க சொல்கிற உபதேசத்துக்கு அத்தனை வலிமை. உபதேசம் கொடுத்தாலும் இது நடக்கும், சாபம் விட்டாலும் நடக்கும், அவங்களுக்கு அத்தனை வலிமை இருக்குன்னு சொல்றார். கொள்ளையிட்டான் அவன் சீடன் கூறினானே. இவ்வளவு பெரிய ரகசியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு சீடனுக்கு உண்டான தகுதி உள்ளவன் அந்த குரு கிட்ட இருந்து வாங்கினானோ அவன் சொல்றான்டா இது அப்படிங்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றேன்னு சொல்லலை, என்கிட்ட உபதேசம் வாங்கினவங்க, இந்த மாதிரி பல குருமார்கிட்ட உபதேசம் வாங்கினவங்க, அந்த உபதேசத்தின் மேலே விழிப்புணர்வு இருக்கிறவங்க சொன்ன கருத்து. குரு இப்போ நானே உபதேசம் கொடுத்து நான் கொடுத்ததில் இப்படி செஞ்சால் இப்படி நடந்துரும் நான் சொன்னேன், இந்த ஆள் தலக்கணத்தில் சொல்கிறாருன்னு சொல்லிடுவானோன்னு அகத்தியருக்கு தோன்றி இருக்கலாம் ஒரு வேளை. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, இதை உபதேசத்தை வாங்கிய சீடன் உணர்வு உணர்வு பூர்வமாக சொல்கிறான், நீ அது மாதிரி தப்பை செஞ்சிடாதங்கிறார். பொதுவாகவே குருன்னா இந்த இடத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க, மரணத்தை ஜெயிச்சவங்க மட்டுமல்ல குரு. ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சம்பவமும் குரு. அவங்கெல்லாம் சூட்சும குரு. ஸ்தூல குருங்கிறவங்க உடலோடு இருக்கிறவங்க. ஒரு மதுரைக்கு போகணுன்னு நான் நினைக்கிறேன், அதற்கான வழி எனக்கு தெரியாது. போகிற வழியில் நான் எத்தனை பேர்கிட்ட எல்லாம் எந்த எப்படி மதுரை போகணுன்னு கேட்குறேனோ, எத்தனை பேரெல்லாம் எனக்கு வழிகாட்டினாங்களோ அத்தனை பேரும் குரு தான்.
அதைத்தான் சொல்றார், குருவை எப்பொழுதும் நிந்திக்க கூடாது. ஒருவேளை வழியை காட்டினதுக்கப்புறம் இதா எனக்கு தெரியும் போயா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வழிகாட்டினவர் என்னடா அது வழியை போய் ஒருத்தனுக்கு உதவி செஞ்சு இப்படி உதாசீனப்படுத்திட்டானேன்னு வேதனைப்பட்டா கூட நமக்கு அது தீங்காக முடியுங்கிறத அந்த இடத்துல மறைச்சி அகத்தியர் சொல்றார். கவனமாக இருந்துக்கோங்க. விமர்சனம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து அதை செய்யுங்க. குருவே சரணம்.